பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது ரொம்ப சூப்பரு, ஏற்றம், பீக்கு அப்படிலாம் சொல்கிற அளவில் கிடையாது. சரிங்களா? இந்த காலகட்டம் உங்கள் வரவுக்கு தேவையான செலவுகளை மட்டும் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. அளவுக்கு அதிகமான செலவுகளை வைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் விரைய செலவுகளை இழுத்து பிடிக்க வேண்டிய மாதம். இல்லைன்னா அதிக செலவுகளாகும். அது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கோ பிரச்சனை பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத உணர்ந்து அன்பு நண்பர்கள் அழகாக இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும். சரிங்களா? அந்த முயற்சியில் ஈடுபடுறது மிக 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 மேன்மை தரும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் தரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் செலவுகளை குறைச்சிங்கன்னா, அதுவும் குறிப்பாக 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா பீக் ஆகும் செலவுகள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். இந்த காலகட்டம், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் கடக ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான பலன்கள். எம் தொலைக்காட்சி நேயர்களை பொறுத்த மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பார்க்கிற இந்த மாத பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இதோடைய பலம் ஒரு 5% அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நான் சொல்கிற பலனோட மேட்ச் ஆனால் மட்டும்தான் அந்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கிடணும். சரிங்களா? ரைட், இப்போ பார்த்துருவோம். கடகத்து அன்பர்களே, இந்த மாதம் ஒரு நல்ல யோக மாதமாக அமைகின்றதா என்றால் ஒரு சில விஷயங்களுக்கு உண்மையிலேயே நல்ல மாதம், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? நன்மைகளை முதல்ல பார்த்துருவோம். பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியிடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி வேலை இல்லாமல் இருக்காங்க, சரியான வருமானம் இல்லாமல் இருக்காங்க, வெளிநாடு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அங்கே ரொம்ப சிறப்பாக பெரிய வேலை, சூப்பரான வேலைன்னு சொல்ல மாட்டேன், இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை தற்காத்து கொள்வதற்கு தன்னை அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆக 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் வேலை கிடைக்கும். 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 8ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் செல்கின்றது என்றால் கண்டிப்பாக இங்கிருந்து வெளியூர் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க வெளியூர் போயிடுவீங்க, பயப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் இடமாற்றம். யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ டிரான்ஸ்ஃபருக்கு, நான் இங்கே இருக்கேன், எனக்கு முடியல, இங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்க பார்க்குறேன், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நான் அந்த ஊரில் போயிட்டு வேலை தேடி வேலை பார்க்க போகிறேன், இடமாற்றம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உத்தியோகம் சார்ந்து மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது மாதிரியான நற்காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும், சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் தகப்பனாராலே முட்டிக்கிடுவோம், அது பின்னாடி பார்ப்போம். தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ உங்களுக்கு நடக்கின்றது என்றால் உறுதியாக அது கிடைக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு குறிப்பாக திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, திருமணம் தாமதமாய் போய்கிட்டே இருக்குது, திருமணம் சார்ந்த முயற்சிகள் எடுத்து கொஞ்சம் நல்லா லேட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக முயற்சிங்க. ஒரு முறை குலதெய்வத்தை நல்லபடியாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு முயற்சிங்க. உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள் கைகூடி வரும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்றது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டம். ஜாதக ரீதியாக 7ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அது நன்றாகவும் இருக்கும். சரிங்களா? இது ஒரு சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகளுக்கும் நல்ல மேன்மையை தருகின்ற நிலையில் உள்ளது. குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சிக்கின்ற அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறுகின்றது மாதிரியான ஒரு காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதனை அடுத்ததாக 5ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்கணும் குழந்தை பாக்கியத்திற்கு. அதே போல்தான் இந்த காலகட்டம் காதலும் கைகூடும். அதே 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால், லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லவ் ஒன் சைடாக போய்கிட்டு இருக்கு, அது டபுள் சைடாக மாறணும், நானும் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற அன்பர்களுக்கு, அப்படின்னு சொல்லுகின்ற கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் காதலில் வெற்றியை ஏற்படுத்துகின்ற ஒரு மாதமாக அமைகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதனை அடுத்ததாக சிலர் இந்த மனை மாற்றம் செய்வாங்க. வாடகை வீட்டில் இருப்பாங்க, அடிக்கடி வீடு மாறுற மாதிரி இருக்கும், ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறணும்னு நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் இட மாற்றங்களை ஏற்படுத்தும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வீடு மாற்றம் மிக சிறப்பு. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கிறது என்றால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றம் உறுதியாக கிட்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது ரொம்ப சூப்பரு, ஏற்றம், பீக்கு அப்படிலாம் சொல்கிற அளவில் கிடையாது. சரிங்களா? இந்த காலகட்டம் உங்கள் வரவுக்கு தேவையான செலவுகளை மட்டும் வச்சுக்கிறது மிக மிக நல்லது. அளவுக்கு அதிகமான செலவுகளை வைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் விரய செலவுகளை இழுத்து பிடிக்க வேண்டிய மாதம். இல்லைன்னா அதிக செலவுகளாகும். அது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கோ பிரச்சனை பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத உணர்ந்து அன்பு நண்பர்கள் அழகாக இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிடணும். சரிங்களா? அந்த முயற்சியில் ஈடுபடுறது மிக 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 மேன்மை தரும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் தரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் செலவுகளை குறைச்சிங்கன்னா, அதுவும் குறிப்பாக 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா பீக் ஆகும் செலவுகள். அப்படி செலவுகள் பீக் ஆகும்போது அது கடன் சுமையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். மிக மிக கவனம் தேவை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு, நம்ம கவனமாக இருக்கணுங்கிறது. அதனை அடுத்ததாக தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாருடைய சமயத்தில் முட்டிக்கிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு பிரச்சனை, ஒரு இட பிரச்சனை, இல்லை ஏதாவது பங்காளி பிரச்சனைனா அப்பா வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். அதனால் நமக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுரும். சரிங்களா? அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்தும் தகப்பனார் சார்ந்தும் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது மாதிரியான மாதம் இந்த மாதம். அப்போ அதில் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடம் குறிப்பாக சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நிதானமாகவே இருக்கணும் அப்படிங்கிறத உறவுகளிடையில், குறிப்பாக தகப்பனார் உறவுடையில் நிதானமாகவே இருக்கணுங்கிறது அவசியமான ஒன்று. இதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிடணும். இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அதுவும் குறிப்பாக அந்த கடைசி 2 வாரம் இருக்குது பாருங்கள், இந்த மாதம் முழுக்கவுமே அதில் குறிப்பாக கடைசி 2 வாரம் ஒரு விஷயம் நம்ம போய் செய்கிறோம் அப்படின்னு இருக்காது. ஒரு விஷயம் அந்த விஷயத்தை தலையை சுற்றி இந்த மூக்கை தொடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அலைச்சல்கள் அலைச்சல்கள் அலைச்சல்களுக்கு பிறகு தான் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வரும். இந்த மாதிரியான அமைப்புகளில் வீண் அலைச்சல்களை ஏற்படுத்துகிற மாதம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் பிளான் பண்ணி பண்ணணும். இதை செஞ்சால் சக்ஸஸ் ஆகுமா, இதை இப்படி செய்யலாமா வேண்டாமா, இது சம்மந்தமாக ஆலோசனைகள் பெறுவோம் அப்படின்னு தனித்து முடிவெடுக்காமல் உங்களுடைய நலம் விரும்பிகள் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பேசி கலந்தாலோசித்து அதன் பிறகு எதிலும் ஈடுபடுவது மிக நல்லது. அதுவும் குறிப்பாக 3ஆம் இடம் சார்ந்தோ 12ஆம் இடம் சார்ந்தோ 8ஆம் இடம் சார்ந்தோ தசாபுக்திகள் நடக்குதுன்னா, இந்த ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு நிற்கிறதுக்கு நேரம் இல்லையா, அதாவது பண்ணுறதுக்கும் ஒன்றும் இல்லையா, ஆனால் நிற்கிறதுக்கு நேரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் எதையுமே உருப்படியாக பண்ண மாட்டீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த வீண் விரயங்களையும் வீண் கால விரயங்களையும் தவிர்க்கணும். சரிங்களா? திட்டமிடல் அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கலைத்துறையில் இருப்பவங்க, எழுத்துத்துறையில் இருப்பவங்க, கமிஷன் பேசிஸில் தொழில் பண்ணுறவங்க, பேச்சை முதன்மையாக கொள்கின்ற தொழில்கள், கன்சல்டேஷன், ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எதிர்பாராத வருமானங்கள் அவ்வப்போது கிடைக்கும். சரிங்களா? திடீர் திடீர்னு வருமான ரீதியாக கொஞ்சம் பீக் ஆகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் அந்த பீக்கான ஒரு தன்மை உங்களுக்கு நிச்சயமாக கைகூடி வரும். ஓவராலாகவே இந்த மாதம் கொஞ்சம் நன்மையான மாதமாகவும் நிறைய இடங்களில் கடகராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதிரியான மாதமாகவும் அமைகின்றது. நிதானமாக இருங்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.